சேலம் மாவட்டத்தில் உள்ள சிறிய கிராமமான சந்தானம்பட்டியில் உள்ள அரசு மேல்நிலைப்பள்ளியில் பன்னிரெண்டாம் வகுப்பில் நூறு சதவீத தேர்ச்சியும் பத்தாம் வகுப்பில் சிறப்பான தேர்ச்சியும் மாணவர்கள் பெற்றுள்ளனர். mettur சட்டமன்ற உறுப்பினர் திரு சதாசிவம் அவர்கள் நேரடியாக அப்பள்ளிக்கு சென்று ஆசிரியர்களையும் மாணவர்களையும் பொன்னாடை அணிவித்து பாராட்டி பரிசுகள் வழங்கி ஊக்கப்படுத்தினார்.
பின்தங்கிய கிராமம், எந்த தொழிற்சாலையும் இல்லாத கிராமம். அந்த கிராமத்துல பன்னெண்டாம் வகுப்புல அறுபத்தி ரெண்டு பேர் தேர்ச்சி பெற்றிருக்கிறீங்க. அறுபத்தி ரெண்டு பேர் தேர்ச்சி பெற்றிருக்கீங்க. இதுக்கு காரணம் நம்மளுடைய ஆசிரியர் பெருமக்கள். அவங்க தான் சொல்லிக் கொடுப்பாங்க. என்னதான் நாங்கள் ஆக்கம் கொடுத்தாலும் ஊக்கம் கொடுத்தாலும் பாடத்திட்டத்துக்கு உள்ள போய் சப்ஜெக்டை கொடுக்குறவங்க அவங்க தான் இல்லையா? அதில் தான் நீங்கள் எழுதுனீங்க. அப்போ அவர்கள் வந்து முக்கியமாக தலைமை ஆசிரியர். நம்மளுடைய ஆசிரியர் பெருமக்களை நான் இந்த நேரத்தில் பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன்.